தற்போதைய அண்மைச் செய்தி, நடிகர் rajinikanth வீட்டிற்கு மர்ம நபர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததால் பரபரப்பு நிலவி வருகிறது. தற்பொழுது கிடைத்த அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நடிகர் rajinikanth வீட்டிற்கு மர்ம நபர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்கிறார். நடிகர் rajinikanth வீட்டை தொடர்ந்து நடிகை பிரியா பவானி சங்கர் வீட்டிற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் ராம்குமார், நடிகர் rajinikanth வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரம்.
கண்டிப்பாக சிகாமணி, தொடர்ச்சியாக நடிகர்கள் உள்ளிட்ட பல்வேறு அலுவலகங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில superstar rajinikanth வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. போயஸ் தோட்டத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. டிஜிபி அலுவலக இமெயில் முகவரிக்கு மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில இப்ப மோப்பநாய் உதவியுடன் காவல்துறையினர் rajinikanth வீட்டிற்கு சென்று சோதனை நடத்தி வருகிறார்கள். இந்த சோதனையில் வெடிகுண்டுகள் எதுவும் சிக்கவில்லை. இந்த நிலையில தொடர்ச்சியாக இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவங்களால் பொதுமக்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக கடந்த இரண்டு ஆண்டுகளில் அறுநூறுக்கும் மேற்பட்ட வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவங்கள் அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் superstar rajinikanth வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாக rajinikanth வீட்டில் காவல்துறையினர் மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். இதில் வெடிகுண்டுகள் எதுவும் சிக்கவில்லை. இதே போல் காலை இன்று ரம்யா கிருஷ்ணன் வீட்டுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அபிராமபுரம் நான்காவது தெருவில் வசிக்கும் ரம்யா கிருஷ்ணன் வீட்டிற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று மட்டும் நடிகர்கள் ஐந்து பேருக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது rajinikanth வீட்டிற்கு இரண்டு மணி நேரம் தேடியும் வெடிகுண்டுகள் சிக்காததால் காவல்துறையினர் திரும்பிச் சென்றிருக்கிறார்கள். இந்த இந்த சம்பவம் தொடர்பாக தேனாம்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து தற்போது வரை கிட்டத்தட்ட நானூறு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவங்கள் இருந்திருக்கிறது. ஆனால் இதில் ஒன்று கூட எந்த இடத்திலும் வெடிகுண்டு சிக்கவில்லை. குறிப்பாக வெளிநாட்டில் இருந்து டார்க் என்ற ஒரு இமெயில் ஐடி மூலம் டிஜிபி தமிழ மயிலாப்பூரில் உள்ள டிஜிபி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய இமெயில் முகவரிக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை சம்பந்தப்பட்ட மர்ம நபர்களை கைது செய்யப்படவில்லை. இந்த சம்பந்தப்பட்ட எந்த மெயிலில் இருந்து வருகிறது, யார் அனுப்புகிறார்கள் என்ற இமெயில் முகவரியும் காவல்துறையினர் வந்து கண்டுபிடிக்கவில்லை. தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்களால் மக்களிடையே பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தேனாம்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.